இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் கோடை காலத்தில் வெள்ளாடுகளுக்கு ஏற்படும் பாதிப்புகள், அதனை தவிர்ப்பதற்கான வழிமுறைகள் குறித்து தஞ்சாவூர் மாவட்டம் Orathanadu கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை விரிவாக்க கல்வித்துறையின் உதவி பேராசிரியர் டாக்டர் KP Saravanan அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு கோடை காலத்தில் ஆடுகளுக்கு உண்டாகும் பாதிப்புகள், அவற்றை எதிர்கொள்ளும் பராமரிப்பு முறைகள். ஆடு வளர்ப்பு என்பது நம் நாட்டில் தொன்று தொட்டு செய்து வரும் ஒரு தொழிலாக இருந்து வருகிறது. ஆடு வளர்ப்பு என்பது இன்றைய ஏழை மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கும் மற்றும் விவசாயிகளுக்கும் ஒரு நடமாடும் ஏழை பணமாக திகழ்கிறது. ஆடு வளர்ப்பு என்பது நம் நாட்டில் அதிகமாக செய்து வரும் தொழிலாகும். மற்ற கால்நடைகளை ஒப்பிடும்போது ஆடு வளர்ப்பு என்பது முதன்மை பெரும்பாலும் விவசாய மக்களை அதுவும் ஏழை மக்களை அதிகமாக செய்கின்றனர். ஏன்னா ஆடு வளர்ப்பிலிருந்து கிடைக்கும் பொருட்களை கொண்டுதான் ஏழை மக்கள் அவர்களுடைய குழந்தைகளை படிக்க வைக்கின்றார்கள். அவர்களுக்கு தேவையான உணவுகள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் மற்ற உதவிகளை செய்து வருகின்றனர். ஆடு வளர்ப்பு இன்றைய சமூகத்தில் பெருகி இரண்டாம் தொழிலிருந்து முதன்மை தொழிலாக செய்து வருகின்றனர். இது நம் நாட்டில் உள்ள ஆட்டினங்களை பார்த்தால் 32 வகைகளுக்கு மேலாக ஆட்டினங்கள் உள்ளன. நம் தமிழ்நாட்டில் பார்த்தோம் என்றால் 3 வகையான அங்கீகரிக்கப்பட்ட நாட்டின ஆடுகள் உள்ளன. கன்னியாடு, கொடியாடு, சேலம் கருப்பு என்ற 3 ஆடுகள் உள்ளன. ஆனால் தற்போது மாறி வரும் சூழ்நிலை மற்றும் வெப்பநிலை மாற்றத்தால் ஆடுகள் அதிகமாக பாதிக்கப்படுகின்றன. இந்த மாறிவரும் சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தால் ஆடுகளும் அதிகமாக பாதிக்கப்படுகின்றன. ஆடுகள் மற்ற கால்நடைகளை ஒப்பிடும்போது எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. இருந்த போதிலும் கடுமையான கோடை, நெடிய கோடை, அதிக வெப்பம் இவற்றால் அதிகமாக பாதிக்கப்படுகின்றன. அதற்கு தகுந்த பராமரிப்பு முறைகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆடுகளை எவ்வாறு கோடை காலத்தில் என்னென்ன பாதிப்புகள் உண்டாகின்றன? ஆடுகள் பெரும்பாலும் கோடை காலத்தில் தேவையான உணவு தட்டுப்பாடு, தேவையான உணவு கிடைப்பதில்லை, தீவன தட்டுப்பாடு மற்றும் அதனுடைய இனப்பெருக்க திறன் மற்றும் அதனுடைய தீவன மாற்றுத்திறன் மற்றும் நோய் ஏற்படும் சூழல் அதிகமாக உண்டாகிறது. குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் வெப்பநிலையில் மாற்றம், மழை அளவில் மாற்றம், வெப்பநிலையில் ஒரே நாளில் அதிகப்படியான வெப்பநிலை, கடுமையான நெடிய வெப்பநிலை, குறைவான கோடை காலங்களில் அதிகமான வெப்பநிலை மற்றும் குளிர்காலங்களில் அதிகமான குளிர் மற்றும் மழை காலங்களில் மழையின் அளவு 10 நாட்களில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாட்களில் பெய்தல் மற்றும் மழை நாட்களின் எண்ணிக்கை குறைவாக இருத்தல் போன்ற பாதிப்புகள் உண்டாகின. இவற்றால் பொதுமக்கள் மற்றும் பண்ணையாளர்களும் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். அவர்களில் குறிப்பாக ஆடு வளர்ப்பு பண்ணையாளர்கள் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். இன்றைய காலத்தில் ஒரு கமர்ஷியல் தொழிலாக பெரும்பாலான மக்கள் செய்து வருகின்றனர். ஆனால் விவசாய பெருமக்கள் அதனுடைய தங்களுடைய வாழ்வாதாரமாக செய்து வருகின்றனர். இந்த கடுமையான கோடை வெப்பத்தால் நிறைய பாதிப்புகள் ஆடுகளில் உண்டாகின்றன. ஆடுகளில் குறிப்பாக பார்த்தோம் என்றால் அதனுடைய தீவன மேய்ச்சல் தட்டுப்பாடு மற்றும் இனப்பெருக்கத்திறன், உற்பத்தி திறன் ஆகியவற்றில் மாறுபாடுகள் மற்றும் அதனுடைய உடல் எடை வளர்ச்சியில் மாறுபாடுகள் மற்றும் தண்ணீர் பற்றாக்குறை, ஆடுகளில் விற்பனை செய்த ஆடுகளுக்கு தேவையான தீவனங்களை உற்பத்தி செய்ததில் தட்டுப்பாடு போன்ற இடையூறுகளை பண்ணை ஆடு வளர்க்கும் விவசாயிகள் எதிர்கொள்கின்றனர். குறிப்பாக பார்த்தோம்னா அதனுடைய உற்பத்தி திறன் மற்றும் இனப்பெருக்க திறன் அதிகமாக பாதிக்கப்படுகின்றன. ஏன்னா கோடை காலங்களில் ஆடுகளுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைப்பதில்லை. இதனால் அதனுடைய பிறப்பு எடை, பிறந்தவுடன் குட்டியின் எடை, ஒரு குட்டிகளுக்கும் அடுத்த குட்டிக்கும் ஈனும் இடைவெளியின் எடை அதிகரித்து காணப்படுதல் மற்றும் அதனுடைய பருவ சுழற்சி காலம் வந்து முறையான 21 நாட்களுக்கு ஒரு பருவ சுழற்சிக்கு வராமல் இருத்தல் மற்றும் ஒரு குட்டிக்கும் அடுத்த குட்டிக்கும் இடையே உள்ள இடைவெளி அதிகமாகுதல் மற்றும் அதனுடைய 2 குட்டி போடும் ஆடுகளில் வந்து ஒரு குட்டி ஈடுதல், 3 குட்டி போடும் ஆடுகளில் ஒரு குட்டி போடுதல், அப்படி போடும் காலங்களில் கருச்சிதைவு உண்டாகுதல், கருப்பை கோளாறுகள் போன்ற பாதிப்புகள் உண்டாகின்றன. இதை உற்பத்தி திறன் என்று பார்த்தால் உற்பத்தி திறனில் தேவையான உடல் எடை அடைவதில்லை. பிறந்த குட்டிகளின் எடை வந்து 1 கிலோ 1.5 கிலோ இருக்கும் என்றால் அந்த கோடை காலங்களில் வந்து தீவன தட்டுப்பாடு காரணத்தால் அதனுடைய உடல் எடை குறைந்து காணப்படுகிறது. இதனால் ஏழை விவசாயிகள் குறிப்பாக வந்து இதையே வாழ்வாதாரமாக நம்பிக்கொண்டிருக்கும் ஏழை மக்கள் ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுகின்றன. இதனை தவிர்ப்பதற்கு சில மேலாண்மை முறைகளை கையாண்டால் அவர்கள் இந்த பாதிப்பிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். கொட்டகை என்பது வந்து கொட்டகையில் பார்த்தீர்கள் என்றால் ஆடுகளுக்கு விவசாயிகள் அதிகமாக கொட்டகைகள் தனியாக வழங்குவதில்லை, தனியாக முறையான கொட்டகை அமைப்பு கொடுப்பதில்லை. இதனால் வந்து மேலும் அந்த கோடை காலங்கள் அதிகமான வெப்பமாக இருப்பதால் அதனால் வந்து அந்த ஆடுகள், இளம் குட்டிகள் மற்றும் கருவுற்ற ஆடுகள், கருவுற்ற சினையுற்ற ஆடுகள் போன்றவை வந்து அதிகமாக பாதிக்கப்படுகின்றன. இந்த இப்படி பாதிக்கப்படுவதை தவிர்ப்பதற்கு விவசாயிகள் முறையான கொட்டகை அமைப்பை பராமரிக்க வேண்டும். குறிப்பாக பார்த்தோம் என்றால் அந்த மேய்ச்சல், பெரும்பாலான விவசாயிகள் மேய்ச்சலுக்கு தான் கொண்டு செல்கிறார்கள். அந்த மேய்ச்சல் நேரங்களை முறைப்படி மாற்றி செல்ல வேண்டும். கோடை காலங்களில் பண்ணையாளர்கள் முடிந்தவரை வெயில் நேரத்தில் மேய்க்காமல் காலையில், இளம் காலையில், இளம் சூட்டு இளம் வேளையில், அதாவது காலை ஒரு 7 மணியிலிருந்து ஒரு 10 மணி வரை மேய்த்துவிட்டு சாயந்தரம் மாலை வேளையில் ஒரு 4 மணிக்கு மேல் 6 மணி வரை மேய்த்தால் இந்த கோடை வெப்பத்திலிருந்து அவர்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். மேலும் அந்த கோடை அந்த வெப்ப காலத்தில் தண்ணீர் பற்றாக்குறை ஒரு முக்கிய பிரச்சனையாக உள்ளது. அதற்கேற்றபோல் என இப்போது வந்து அரசு நிறுவனங்கள் மழைநீர் சேகரிப்பை ஒரு நோக்கமாக, ஒரு இயக்கமாக கொண்டு செயல்பட்டு வருகிறார்கள். அதனால் பண்ணையாளர்கள் தங்கள் வீட்டில் உள்ள கூரைகளில் கிடைக்கும் மழைக்காலங்களில் கிடைக்கும் நீரை முறையாக சேமித்து வைத்தால் இது போன்ற கோடை காலங்களில் உண்டாகும் கடுமையான தண்ணீர் தட்டுப்பாட்டை தவிர்க்க முடியும். ஏனென்றால் மற்ற கால்நடைகளை ஒப்பிடும்போது ஆடுகளுக்கு அதிகமாக தண்ணீர் தேவைப்படுவதில்லை. தண்ணீரின் தேவை மற்ற கால்நடை ஒப்பிடும்போது குறைவு. அந்த தண்ணீரை முறையாக சேமித்து வைத்தால் அவர்களுக்கு அந்த கோடை தட்டுப்பாட்டில் உண்டாகும் தண்ணீர் தட்டுப்பாட்டை தவிர்க்கலாம். அதற்கு அடுத்தது போல் குட்டிகளுக்கு இளம் குட்டிகளை மேய்ச்சல் விட்டால் அவர்கள் வந்து இறப்பு நேரிடும். அதனால் இளம் குட்டிகளை முடிந்தவரை கடுமையான வெயில் நேரங்களில் வெளியில் அனுப்பாமல் இருந்தால் அந்த வெயிலின் பாதிப்பு இல்லாமல் இருக்குமா இருக்கும். ஏனென்றால் உடல் எடை அந்த இளம் குட்டிகள் வெயில் நேரங்களில் அதிகமாக இருந்தால் அதன் உடல் எடை பாதிக்கப்படக்கூடும். பாதிக்கப்பட்டால் உடல் அதனுடைய விற்பனை வயதை அடைவதற்கு சிறிது காலதாமதமாகும். இதனை தவிர்ப்பதற்கு முடிந்தவரை கொட்டகைகள் அடைத்து வைத்து அதற்கு தேவையான உணவுகள், தீவனங்கள், அதாவது வந்து முறையான பசுந்தீவனம், உலர் தீவனம் மற்றும் அடர் தீவனங்களை கரெக்டாக சரியான விகிதத்தில் கலந்து கொடுத்தால் அந்த குட்டிகளுக்கு உண்டாகும் பாதிப்புகளை தவிர்க்கலாம். ஆனால் இன்னொன்று தீவன செய்யும் மற்ற பெரிய ஆடுகளுக்கு நடைமுறையில் உள்ள கோடை காலங்களில் முன்னரே வந்து அவருக்கு ஏற்றாற்போல் கோடை வருவதற்கு முன்னரே தேவையான தீவனங்களை சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக வந்து தென் தமிழக பகுதிகளில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் பெரும்பாலான விவசாயிகள் இந்த தொழிலை வந்து முதன்மையான தொழிலாக செய்து வருகிறார்கள். அவர்கள் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை அதிகமாக எதிர்கொள்வதால் அவர்கள் முன்னேற்பாடாக ஆடுகளுக்கு தேவையான தீவனங்களை வாங்கி வைத்துக் கொள்வார்கள், சேமித்து வைத்துக் கொள்வார்கள். அந்த 3 மாத காலங்களுக்கு தேவையான உலர் தீவனங்கள், பசுந்தீவனங்கள் அந்த காலங்கள் கிடைப்பது சிரமம். உலர் தீவனங்கள் சோளத்தட்டை, கம்புத்தட்டை போன்றவற்றை வாங்கி அல்லது போன்றவற்றை வாங்கி சேமித்து வைத்துக் கொள்வார்கள். அதனை சேமித்து வைத்துக் கொடுப்பதன் மூலம் அந்த தீவன தட்டுப்பாட்டால் உண்டாகும் பாதிப்புகளை தவிர்க்க முடியும். அடுத்ததாக பார்த்தீர்கள் என்றால் இனச்சேர்க்கை ஆடுகள் மற்றும் சினையுற்ற ஆடுகள். சினையுற்ற ஆடுகளுக்கு வந்து முடிந்தவரை வெயில் நேரங்களில் மேய்ச்சலுக்கு அனுப்பாமல் இருப்பது சிறந்த முறை. நோய் மேலாண்மை முடிந்தவரை முறையான தீவனம், முறையான தடுப்பூசி, குடப்புழு நீக்கம் கோடை காலத்திற்கு முன்னரும் கோடை காலத்துக்கு பின்னரும், பருவமழைக்கு முன்னரும் பருவமழைக்கு பின்னரும் வந்து தடுப்பூசி அளித்தல் வந்து சிறந்த முறையாகும். அதற்கு முன் வந்து மேய்ச்சல் மருந்து என்று சொல்வார்கள், கிராமங்களில் சொல்வார்கள். மேய்ச்சல் மருந்து என்பது அதாவது வந்து குடப்புழு நீக்க மருந்து. அந்த குடப்புழு நீக்க மருந்தை வந்து முறையாக கொடுக்க வேண்டும். முறையாக கொடுத்தால்தான் வந்து முறையாக என்பது அதாவது மருந்து கடைகளுக்கு சென்று மருந்துகளை வாங்கி அல்லது வந்து மற்ற மேய்ச்சல் மற்ற பண்ணையாளர்களிடம் கேட்டு அவற்றை வாங்கி கொடுத்தால் அவை சிறந்தவையாக இருக்காது. ஏனென்றால் அப்படி கொடுத்தீர்கள் என்றால் அந்த மருந்து சரியான மருந்தா என்று தெரியாது, அந்த கொடுக்கப்பட்ட மருந்தின் அளவு உங்களுக்கு கரெக்டாக தெரியாது. அதனால் அவங்க நீங்கள் பண்ணையாளர்கள் தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள முடியும். ஸோ அதனால் பண்ணையாளர்கள் அருகில் உள்ள கால்நடை மருத்துவரை அணுகி அவர்களிடம் தகுந்த ஆலோசனை பெற்று எவ்வளவு மருந்து கொடுக்க வேண்டும், எந்த மருந்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறதை பார்த்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் நீங்கள் செய்தால் உங்களுடைய இது பண்ண கோடை காலங்களுக்கு உண்டாகும் பாதிப்புகளையும் தவிர்க்க முடியும்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் KP Saravanan அவர்களை 09361572020 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.